தட்டி கேட்குற ஆள் தமிழ்நாட்டில் எவனும் கிடையாது. தப்புனா தட்டி கேட்க வேணும், தப்புனா தட்டி கேட்க வேணும். தட்டி கேட்குறது இங்கே யார் இருக்கிறா? தமிழ்நாட்டில் எவனாச்சும் இருக்கானா? ஆம்பளை இருக்கானா? எந்த ஆம்பளையும் இல்லை. எட்டப்பா வேலை கருங்காலி வேலை பார்க்குற ஆம்பளைங்க தான் இங்கே நிறையா பேர் இருக்காங்க. பாலியல் வன்கொடுமை அங்கே எங்கே தமிழ்நாட்டில் நடந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி கூட திருச்சியில் என்ஐடி நடந்திருக்குது. ஏண்டா ஒரு இடம் ரெண்டு இடம் நடக்கும்போது இதுக்கு தீர்வு என்ன பண்ணீங்க? இதுக்கு முடிவு என்ன பண்ணீங்க? ம் சட்ட திருத்தம் எங்கே? சட்ட திரு சட்ட திருத்தம் என்ன ஆயிடுச்சு? கண்ணை கட்டிட்டீங்களா? ம் எந்த ஸ்கூலில் நடந்தாலும் சரி, எந்த காலேஜில் நடந்தாலும் சரி, எல்லாம் அந்த ஸ்கூல் சார்ந்த உறவுகள் அப்படியே மூடி மறைக்கிறாங்க. காலேஜில் பிரின்ஸ்பால் எல்லாருமே வார்டன்லேருந்து எல்லாம் உடந்தையாக இருந்து அப்படியே மூடி மறைக்கிறீங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் எதுக்குடா இந்த பொழப்பு? ம் முடிவு என்னடா? முடிவு ஏதோ ஒன்று இருக்கா? சொல்லுங்கடா திருட்டு பையனுங்களே, முடிவு ஏதோ ஒன்று இருக்கா? ம் எத்தனை பெண்கள் இங்கே பாலியலுக்கு இரையாக்கிட்டுருக்கு. ஏண்டா பொள்ளாச்சியில் நடந்தது தெரியுமா? பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை அது என்ன என்னடா ஆச்சு? அதை விடுங்க. கள்ளக்குறிச்சியில் சிறுமதி பொண்ணு எப்படி இறந்துச்சுன்னு மக்களுக்கு தெரியுமா? அந்த ஸ்கூலில் இருக்கிற பிரின்ஸ்பால்லேருந்து எல்லாரும் மூடி மறைக்கிறாங்க. ஸ்கூலில் பாலியல் நடந்தாலும் காலேஜில் பாலியல் நடந்தாலும் அங்கே இருக்கிற ஸ்கூல் பிரின்ஸ்பால் வார்டன் இருந்து எல்லாமே மூடி மறைக்கிறாங்க. அவங்களுக்கு உறுதுணையாக போகுது. என்னடா நடக்குது இங்கே? ஏண்டா சரி விடுங்கடா. இதுக்காக ஜெயலலிதா அம்மா எப்படா இறந்தது, எப்படி இறந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமாடா? தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. என்னடா நடக்குதுங்க? என்ஐடி காலேஜில் திருச்சியில் ஒரு பெண்ணுக்கு கதிரேசன் சொல்லி ஒரு ஊழியர் போய், ஒப்பந்தர் ஊழியர் போய் அங்கே போய் ஒய்ஃபை பொருந்து போகும்போது அது மாதிரி ஒரு பெண்ணை செக்ஸ் டார்ச்சர் பண்ணிருக்கிறான். அவனுக்கு என்ன பண்ணுவீங்க? விசாரணை பண்ணுவீங்க, ஜெயிலு பெயிலு முடிஞ்சது. சுட்டு தள்ளுங்கடா. என்னடா ஆட்சி, என்னடா அரசாங்கம், என்னடா சட்ட திருத்தம்? சுட்டு தள்ளுங்கடா. இது மாதிரி நாய்களுக்கு எதுக்குடா விட்டுற விடுறீங்க? நான் ஒன்று சொல்கிறேன், பாலியல் வன்கொடுமை பண்ணலாம், பாலியல் ரீதியாக துன்புறுத்தலாம், பாலியல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற நாய்களுக்கு சொல்கிறேன், உங்கள் அம்மா கிட்டே போய் ஃபஸ்ட்டில் படுங்கடா, உங்கள் தங்கச்சிக்கிட்ட போய் படுங்கடா. டேய் என்னடா பிரவீனிங்களா பாலியல்? நம்ம அக்கா தங்கி நம்ம அம்மா இல்லை, நம்மளாம் இவங்க கூட பிறக்காம வந்துட்டோமாடா? அந்த ஒப்பந்த தொழிலாளர் கதிரேசன் அந்த ஒய்ஃபை செட் பண்ண போகும்போது அந்த பெண் வந்து அது வெளி சொல்கிறது வெக்கமாக இருக்குங்க. இதெல்லாம் எப்படி ஜீர்ணிக்கிறது? அந்த பெண்ணை பார்த்து க சுய இன்பம் செஞ்சுருக்கிறான்.
ம் கடைசியில் இது தெரிஞ்சு அந்த பெண் கூச்சம் விட்ட பிறகு இதுக்கு வார்டன்கிட்ட போய் சொல்லலை, ஹாஸ்டல் வார்டன்கிட்ட சொல்லலை, பிரின்சிபால்கிட்ட சொல்ல இல்லை, இதெல்லாம் வெளி சொல்லாதேம்மா, மூடி ம இதெல்லாம் வெளி சொல்லக்கூடாது, மூடி மறைக்கிறானுங்க. இதெல்லாம் வெளி சொல்லக்கூடாது, மூடி மறைச்சிட்டு அந்த பேரை வந்து அந்த காலேஜ் பேரை காப்பாற்றுறாங்கம்மா. இது மாதிரி ஏண்டா இந்த ஸ்கூல் பிரின்சிபால் இந்த வார்டனை கேட்குறேன், உங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா இல்லை, உங்கள் அப்பா இல்லை, உங்கள் தங்கச்சி இல்லை, என்னடா நடக்குது இங்கே? ஆ திருட்டு பையன்களே, கடுமையான சட்ட திருத்தம் இருக்கணும்டா. செஞ்சிட்டான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா சுட்டு தள்ளுங்கடா. எதுக்குடா இது மாதிரி கொடுங்கோல் நாய்களை வச்சுக்கிட்டு இங்கே வாழ வேணும்? பெண்களுக்கு தாண்டா பாதுகாப்பு தர வேணும். பெண்களை கண் கண்ட தெய்வங்கிறோம். ஆனால் நாம் செய்கிறது என்ன என்ன ஆக்கிரி போக்கிரித்தானம் பண்ணுறோம். ம் கடைசியில் என்ன பைங்க, கதிரேசனை பிடிப்பீங்க, ரெண்டு நாள் காவல் நிலையத்தில் வைப்பீங்க, மூணாவது நாள் கோர்ட்டில் சரண்டர் பண்ணி, நாலாவது நாள் ஜெயிலில் போவான், அஞ்சாவது நாள் வெளி வருவான். இதுதான் நடக்கும். இதற்கு முடிவு என்ன? பாலியல் ரீதியாக பாலியல் வன்கொடுமை அங்கங்கே நடக்குது. இதுக்கு முடிவு என்னடா கட்டினீங்க? என்னடா கட்டினீங்க முடிவுன்னு நான் கேட்குறேன். என்ன முடிவு? முற்றுப்புள்ளி என்ன வச்சீங்க? ஒன்றும் வைக்கல. அடுத்தடுத்து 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 தமிழ்நாட்டில் நடந்துட்டு தான் இருக்குது. சொல்ல முடியாதுடா. என்னை போல் எத்தனையோ அப்பா அப்பாக்கள் தவிக்கிறாங்கடா. ஏண்டா டேய், நீங்களாம் சாகும்போது உங்களுக்கு நல்ல சாவு வருமா? உறுதியாக வராது. கடைசியில் பத்து மணி நேரம் அந்த பொண்ணு போராடி இருக்குதுங்க. வார்டன்கிட்ட சொல்லியிருக்குது, பிரின்சிபால்கிட்ட சொல்லியிருக்குது, எல்லாமே மூடி மறைச்சிட்டானுங்க. கடைசியில் அந்த பொண்ணுடைய தாய் தந்தை வந்து கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுத்துருக்காங்க. கொடுத்த பிறகு தான் இந்த போராட்டங்கிற வலுவாக நடந்தது. கடைசியில் அந்த பிரின்சிபால், இந்த வார்டன், ஏம்மா அரைக்குறை யூனிஃபார்மோட இருந்தால் இப்படி தான் நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், அது மட்டும் இல்லை, வெளி சொல்லாதம்மா, நம்ம காலேஜ் பேர் கெட்டு போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எட்டப்பன் கருங்காலி வேலை உடந்தையாக வேலை பார்க்குறீங்களாடா பாலியல் வன்முறைக்கு கூட சொல்லும் பார்க்கலாம். இறுதியில் வார்டன் வந்து இரவு பகலாக மாணவி மாணவிகள் மாணவி மாணவர்கள் போராட்டம் பண்ண பிறகு வார்டன் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை சால்வ் பண்ணியிருக்காங்க. இந்த நான் கேட்குறேன், இந்த வார்டன் வார்டன் இந்த வார்டன் இந்த பெண்கள் ரெண்டு பெண்களுக்கும் இந்த பிரின்சிபாலுக்கும் கேட்குறேன், ஏன்டா நீங்களும் அக்கா தங்கச்சி கூட அம்மா கூட பிறந்திருக்கீங்களே, ஏண்டா ஆ தப்புனா அவனை கதிரேசனை ஒன்றை பிடிச்சி கொடுத்து சரண்டர் ச சரண்டர் பண்ணி அவனுக்கு தக்க பாடம் கொடுக்க வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் போராட வேணும். காலேஜை சார்ந்த அதிகாரிகள் நீங்கள் வெளி சொல்லாதம்மா, இதெல்லாம் வெளி தெரிஞ்சால் வெக்கக்கேடு. ஏண்டா தூ மானங்கட்டவன்களே.